எல்லாம் விழுந்து கும்பிட்டுக்கோங்க. அப்பனே வெங்கடேஸ்வரா, வாழ்க்கையில முதல் முதலா நேர்மையான முறையில ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன். நல்லபடியா முன்னுக்கு கொண்டு வாப்பா. பழைய நிகழ்ச்சிகளை எல்லாம் மனசுல வச்சுட்டு தயவு செஞ்சு பழி வாங்கிறாத. ஏ எந்திரிங்க எந்திரிங்க. என்னடா இது? உங்களை எல்லாம் சாமி தானே கும்பிட சொன்னேன், இதெல்லாம் யார் செய்ய சொன்னா?
இல்ல மாமா, இனிமே நீங்க தான் சாமி மாதிரின்னு அம்மா சொன்னாங்க.
அது சரி. ஏங்க, குழந்தைகளுக்கு ஏதாவது நல்ல பழக்கம் சொல்லி கொடுக்க கூடாதா?
தம்பி, திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லுவாங்க. அனாதையா இருந்த எங்க மேல எங்கிருந்தோ வந்த நீ இவ்வளவு பாசத்தை காட்டுறியே, அப்புறம் உன்னை தெய்வம்னு சொல்லாம வேற என்னப்பா சொல்றது?
நீங்க ஒண்ணு, இறந்து போன உங்க தம்பி உயிரோடு இருந்தா உங்களுக்காக எதை கூடவா செய்ய மாட்டான், அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆமா, எங்க ஒரு டிக்கெட் குறையுது, ருக்குவை காணோம். ஏ ருக்கு, வியாபாரத்துக்காக முதல் முதல்ல வெளியூர் போறேன்ல, கொஞ்சம் வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்ப கூடாதா?
யோ, அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும். முதல்ல போய் வியாபாரத்தை கவனி.
தப்புதாங்க. நீங்களும் ராத்திரிக்கு வந்து எங்கிட்ட கொஞ்சுவீங்கல்ல, அப்ப பேசிக்கிறேன்.
போயா.
ரெடியா சானே?
ஆசானா
மாமா.
அப்ப நான் போயிட்டு வரேங்க.
பார்த்து நிதானமா போ தம்பி.
டாடா மாமா.
டாடா மாமா.
டாடா டாடா டாடா
டாடா
டாடா மாமா.
ஏண்டா, எதிர்த்த வீட்டுல முறுக்கு வியாபாரம் நடக்குத, எப்படி நல்லா இருக்குமா?
இன்னைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளவு நல்லா இருக்கு.
அப்படியா? சுத்துறது யார் யாரு?
சொர்ணா, சொர்ணத்தோட பொண்ணு குப்பாய் பேத்தி ருக்கு.
அப்ப ரொம்ப ருச்சியா இருக்கும், அதை சாப்பிட்டே ஆகணும்.
அப்போ நமக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வரட்டுமா?
நமக்கு இல்லடா, நான் சாப்பிடணும்.
நானும் சாப்பிடணும்.
காசு
ஏது?
சொர்ணம் என்ன சொர்ணம், உன் வீட்டு முறுக்கு ரொம்ப பக்குவமா இருக்குதுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஒரு 5-6 எடுத்துக்கிட்டு வா, நான் சாப்பிட்டு பாக்குறேன். என்ன யோசிக்கிற? காசு பணம் தர மாட்டேன்னா? மத்தவங்களை விட நான் அதிகமாவே தர்றேன். உன் கையால எடுத்துக்கிட்டு வா, அப்பதான் ருசி அதிகமா இருக்கும். ஏண்டா ஆறுமுகம், எதிர்த்த வீட்டுல ஒருத்தன் குழாயும் கிளாயும் மாட்டிக்கிட்டு திரியறானே, யார் அவன்?
என்னமோ அக்கா தம்பின்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா படுத்துக்கிறது வீட்டுக்குள்ளதான்.
ஒருவேளை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்து அப்புறம் மருமகனை ஆக்கிப்பா.
ஏன் மருமகன் ஆக்கிட்டு அப்புறம் வச்சுக்க கூடாதா?
அட படுத்துக்கிட்டு போத்தினாலும் சரி, போத்திக்கிட்டு படுத்தாலும் சரி, கணக்கு ஒண்ணுதானே. வர்றா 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 வர்றா. ஆகா, யோ யோ யோ, வர்றாயா வர்றாயா, முறுக்கு கொண்டுட்டு வர்றா, ருசியா இருக்கும். தரேன் தரேன் உங்களுக்கு. ஐயரே, சொர்ணமே தான் கையால கொண்டுட்டு வந்துட்டா என் மேல உள்ள பாசம்.
சொன்ன என்ன இது?
பழைய செருப்பு.
வாய முடியா? ஒரு பெரிய மனுஷனை காட்டுற மரியாதையா அது?
ஆமா, இப்ப அது தட்டுல இருக்கு. இன்னொரு வாட்டி என் வீட்டு வாசல்ல வந்து வம்பு பண்ணா அது என் கைக்கு வரும். ஜாக்கிரதை.
ஐயரே, நான் ஊருக்கு பெரிய மனுஷன். இப்ப நடந்தது நமக்குள்ளேயே இருக்கட்டும், வெளியே தெரிய வேண்டாம்.
இத பாருங்க, என் கையில என்ன இருக்குன்னு கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் வாங்கி தர்றேன். சொல்லுங்க பாக்கலாம்.
சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
தப்பு. நீ சொல்ற.
எனக்கு சைக்கிள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
போனா முண்டோ, சைக்கிள் கையில வச்சா கொண்டு வர முடியும். மங்களா, நீ சொல்லு பாக்கலாம்.
எனக்கு ஜிமிக்கி வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
உனக்கு ரொம்ப ஆசைதான். நீங்க சொல்லுங்க.
எனக்கு என்னப்பா தெரியும், அவங்களே கேளு.
என்ன தெரியலையா?
சஸ்பென்ஸ வச்சு போர் அடிக்காத மாமா, நாங்களே பாத்துக்கிறோம்.
நாங்களே
விடுங்க விடுங்க, நானே சொல்றேன் விடுங்க. நீங்க எல்லாம் மெட்ராஸுக்கு போய் உங்க அப்பாவை பாக்குறதுக்காக ரயிலுக்கு டிக்கெட் எடுத்து வந்திருக்கேன்.
எனக்கு குடும்பமா, எனக்கு குடும்பமா, எனக்கு குடும்பமா, எனக்கு குடும்பமா, எனக்கு குடும்பமா.
மாமா, காமி மாமா, காமி மாமா.
விடுங்கடா. இந்தாங்க, இது அவர் பாக்குறதுக்கான ஆர்டர். சாயங்காலம் 6 மணிக்கு ட்ரெயின். நீங்க குழந்தைங்க எல்லாம் போயிட்டு வந்துருங்க.
அதென்ன தம்பி எங்களை மட்டும் போக சொல்ற? அவர் உன்னை பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா துடிச்சிட்டு இருக்காரு.
வாஸ்து தாங்க. ஆனா இந்த நேரத்துல நான் அவரை பார்த்தா எல்லாமே கெட்டுரும்.
காரியம் கெட்டு போயிடுமா?
அது அதாவது இந்த மாசத்துல இருந்து வியாபார சீசன் ஆரம்பிக்குதுல்ல, அதனால நான் அங்கேயும் இங்கேயும் சுத்தி இருந்தோம்னா வியாபாரம் கட்டும். அதை சொல்ல வந்தேன்.
அது ஒண்ணும் பரவாயில்ல, ஃபேக்டரிக்கு 2 நாள் லீவ் போட்டு எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு வருவோம்.
இதை பாருங்க, இன்னொரு டிக்கெட் எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம். நீங்க குழந்தைங்க எல்லாம் போயிட்டு வாங்க.
நான் சொல்றேன்,
ஒண்ணும் பேசாதீங்க. ட்ரெயின் சாயங்காலம் 6 மணிக்கு. நீங்க குழந்தைங்க எல்லாம் போறீங்க. ஒண்ணும் பேசாதீங்க, பேசாம இருங்க.
சொர்ணா அத்தே, சொர்ணா அத்தே,
நமஸ்காரம்.
சௌக்கியமா இருக்கீங்களா அத்தே?
இன்னைக்கு மங்களகரமான நாள். ஆனால நம்ம மங்களத்தை செங்கோடம் பரிசம் போடணும்னு ஆசைப்பட்டாரு. நாங்க பெரிய மனுஷங்களாம் சேர்ந்து இதை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
முருகப்பண்ணன் ஜெயிலுக்கு போய் நீங்க ஆதரவில்லாம கஷ்டப்படுறதை நினைச்சு எங்க செங்கோடன ரொம்ப மனசு நொந்து போயிட்டாரு. இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணுமேன்னு ராப்பகலா என்கிட்ட ரோசனை கேட்டாரு. நான் தான் இந்த ரோசனைய சொன்னேன்.
அப்பன் ஜெயிலுக்கு போறதுனால அடுத்தவன் பொண்ணுக்கு பரிசம் போட தயக்கப்படுவான். அப்படியே போட முன் வந்தாலும் எக்கு தப்பா சீர்கப்பான். இதையெல்லாம் யோசிச்சு தான் நம்ம செங்கோடன் பொண்ணை கட்டிக்கிறதா முடிவெடுத்துட்டாரு.
வெத்தலை பாக்கு தட்டு இல்லாம வந்திருந்தா ஒருவேளை சோறாது போட்டிருப்பேன். இப்ப பச்சை தண்ணி கூட கிடையாது. மரியாதை எந்திரிச்சு வெளியே போங்க.
வெளியே போ சொன்னேன், காதுல விழல.
வார்த்தையை அளந்து பேச சொல்லணும். ஏதோ சொந்த பந்தம் விட்டுடக்கூடாதுன்னு வாசல் தேடி வந்தா மரியாதையெல்லாம் பேசுறியே.
அன்னைக்கு அரச மரத்தடியில அனாதையா ஆதரவு இல்லாம கிடந்தப்ப காட்டாத அக்கறை இப்ப என்னையா வந்தது? அன்னைக்கு எங்களை சொந்தக்காரங்கன்னு காட்டிக்க நீ வெக்கப்பட்ட, இன்னைக்கு உன்னை சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்க நாங்க வெக்கப்படுறோம். என் பொண்ணுக்கு எப்படி மாப்பிளை பாக்கணும்னு எனக்கு தெரியும். முதல்ல நீ அடுத்த காலி பண்ணு.
ஓஹோ, மரமாப்பிள நாய் இருக்கும் போது இன்னொருத்தன் வீட்டுக்குள்ளார காலடி எடுத்து வச்சிருவானா?
வச்சா என்ன செய்வ? இன்னும் 2 மாசத்துல ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து இதே வீட்டு வாசல்ல கல்யாணத்தை நடத்துறேன். உனக்கும் பத்திரிக்கை அனுப்புறேன். வந்து என்ன செய்ய முடியுமோ செய்.
நீ யாரும் அதெல்லாம் கேட்கறதுக்கு?
இத பார், வாடா போடான்னு உன்ன மாதிரிலாம் எனக்கு வாயில பேச தெரியாது. மரியாதையை வெளியே போ.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க? இவனை பிடிச்சி அடிச்ச ரோட்ல விட்டுருங்கடா.
என்னடா அது, பரிசம் போட போனானுங்க, ரொம்ப நேரம் ஆச்சு. ஒருவேளை கல்யாணத்தை முடிச்சிட்டு வர்றானுங்களோ, ஒரு தகவலும் தெரியலையே. என்ன இப்படி வர்றானுங்க? என்னடா அது, பரிசம் போட போனானுங்க, பார்த்தல் மாதிரி உருண்டுகிட்டு வர்றானுங்களே.
என்னங்க நீங்க பொறுக்கி பசங்க அவங்க ஏதோ பேசினாங்கன்னா அதுக்காக நீங்க வேதனைப்பட்டு இருக்கீங்க.
அது இல்ல தம்பி, நாம முடங்க பாயில்லைங்கிறதுக்காக சடங்க நிறுத்திட முடியுமா? என் புருஷன் வர்ற வரைக்கும் பொண்ணோட கல்யாணத்தை தள்ளி போட்டோம்னா 4 பேரோட பழிப்பாவத்துக்கு ஆளாயிடுவோம். அதை நினைச்சுதான் வேதனைப்படுறேன்.
நீங்க சரின்னா சொல்லுங்க, நாளைக்கே நான் மாப்பிள்ளை பாக்குறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
போல ஆசையா இருக்கு.
சார், அந்த பையன் யாரோ எவனோ எனக்கு தெரியாது. ஆனா அவன் என் குடும்பத்துக்கு தெய்வம் மாதிரி. சார், அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சுக்க சொல்லி பதில் எழுத ஒரு தபால் கார்டு கொடுங்க சார்.
கொடுக்கறேன். உன் பொண்ணு கல்யாணத்தை பார்க்க உனக்கு ஆசை இல்லையா?
சார், நான் கல்யாணத்துக்கு போக முடியுமா?
முடியும்பா. இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான காரியங்களுக்கு யாராவது ஒரு பெரிய மனுஷன் ஜாமீன் கொடுத்தா பரோல்ல விடுவாங்க. நான் வேணா உனக்காக உன் வக்கீலுக்கு ஒரு லெட்டர் எழுதி போடுறேன். அவர் கண்டிப்பா ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவார்.
வாங்க தம்பி, அவர்கிட்ட இருந்து தபால் வந்திருக்கு. அவரும் கல்யாணத்துக்கு வர்றதுக்கு வக்கீல் ஏதோ ஏற்பாடு பண்ணிருக்காரா?
ரொம்ப சந்தோஷங்க.
ஏதோ நீ எங்க குடும்பத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு மறுபடியும் நல்ல காலம் பிறந்திருக்கு. நீ சும்மா இருடா, நானே இன்னும் முழுசா கேட்கல. வாம்மா, உள்ள போய் இன்னொரு வாட்டி படிச்சு காமிமா.
என்ன நீங்க மட்டும் படிக்கணுமா? நான் வரேன்.
முகூர்த்தத்துக்கு நாழி எடுத்து ஆரம்பிக்கலாமோ?
ஒரு 10 நிமிஷம் இருங்க சாமி, பொண்ணோட அப்பா வந்துட்டோம்.
வாங்கண்ணே.
இவர்தாங்க நான் சொன்ன மெட்ராஸ் தம்பி. இத்தனை நாளா நம்ம குடும்பத்துக்கு தெய்வம் மாதிரி ஆதரவா இருந்தது இவர்தான்.
ஆமா முருகப்பா, அனாத மாதிரி வீதியில கிடந்த உன் குடும்பம் இன்னைக்கு இந்த அளவுக்கு வசந்து இருக்குதுன்னா அதுக்கு இந்த தம்பி தான்ப்பா காரணம்.
இங்க இவன் யோகியதை என்னங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா இவன் பூர்வீகத்தை நான் சொல்றேன். காசுக்காக ஆசைப்பட்டு பொய் சாட்சி சொல்லி என்னை ஜெயிலுக்கு அனுப்பின அயோக்கியனே இவன் தான். பிக் பாக்கெட் அடிக்கிறதுல இருந்து திருடுற வரைக்கும் எல்லா அயோக்கியத்தனமும் இவனுக்கு கை வந்த கலை. ஏதோ ஒரு பெரிய தப்புக்கு திட்டம் போட்டு தான் இந்த ஊருக்குள்ள யோக்கியமாற நடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஏப்பா, இவர் சொல்றதெல்லாம் உண்மைதானா? என் புருஷனையே ஜெயிலுக்கு அனுப்புன பாவினி உன்னை போய் என் தம்பி மாதிரி நினைச்சேன் பாரு.
நட வீட்டுக்கு போலாம். உன்னதாயா போலாம். இந்த பாரியா, ஒவ்வொரு மனுஷனுக்கு கெட்ட நேரங்கிறது இன்னொரு மனுஷன் மூலமா தான் வரும். முருகப்பன் ஜெயிலுக்கு போனங்கிறது அந்த ஆள் தலையெழுத்து. அது உன் மூலமா வந்திருக்கு. அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? இது ஒரு சாதாரண விஷயம். இதுக்காக சொந்த தம்பிங்கிறத உண்மையை மறைச்சிட்டு ஊரை விட்டு போனோங்கிறியே. முருகப்பன் ஜெயிலுக்கு அனுப்பிச்சது ஒண்ணுதான் நீ செஞ்ச தப்பு. ஆனா அதுக்கு பதில் நீ அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்க. நியாயமா சொல்ல போனா முருகப்பன் இருந்திருந்தா கூட இந்த குடும்பம் இவ்வளவு வசதிக்கு வந்திருக்காது.
காசு பணத்தை மட்டும்தான் என்னால சம்பாதிச்சு கொடுக்க முடிஞ்சது. ஆனா அந்த குடும்பத்தோட கௌரவத்தை என்னால காப்பாற்ற முடியலையே. ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த குடும்பத்தை பார்த்து கொலகார குடும்பம் கொலகார குடும்பம்னு சொல்லும் போது எங்க அக்கா மனசு எவ்வளவு வேதனைப்படுதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு காரணம் நான் தானே.
யோ, ஊர்ல 1000 பேர் 1000 விதமா பேசுவாங்க. அதெல்லாம் நீ காதுல போட்டுக்கூடாது. பேசாம வீட்டுக்கு நட. சொர்ணா அக்கா கிட்ட நானே நடந்த உண்மையெல்லாம் சொல்றேன். நிச்சயமா அவங்க உன்னை மன்னிச்சு சந்தோஷமா ஏத்துப்பாங்க.
இல்ல ருக்கு, அந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் என் மேல எவ்வளவு உயர்வான அபிப்பிராயம் வச்சிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நாளைக்கு முருகப்ப திரும்பி வந்து நான் யாரு என்னங்கிற உண்மை தெரிஞ்சதுன்னா நிச்சயமா அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு சின்ன குழந்தை கூட என் முகத்துல காரி துப்பும். அப்படி ஒரு அவமானம் வர்றதை விட இப்ப இருக்கிற நல்ல பேரோடவே நான் பிரிஞ்சு போறதுதான் நல்லது. இந்த உண்மையை உங்ககிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா உன்னை ஏமாத்திட்டு போக எனக்கு மனசு வரல. இனி நீ என் கூட வர்றதும் வராததும் உன்னோட விருப்பம்.
தயவு செஞ்சு அவசரப்பட்டு
இல்ல ருக்கு, நான் ஊரை விட்டு போறதா முடிவு பண்ணிட்டேன். நீ என் கூட வர்றையா இல்லையான்னு தான் நான் தெரிஞ்சுக்கணும்.
நாம இப்பவே ஊரு விட்டு போனா மங்களத்தோட கல்யாணம் நிச்சயமா நின்னு போயிடும். கல்யாணத்துக்கு தான் முருகப்பன் வர்றாரு. கல்யாணத்துக்கு முதல் நாள் ராத்திரியே நாம ஊரு விட்டு போயிடலாம்.